வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதனுக்கானது இந்த பதிவு ஐயா வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களே உங்களோட கொள்கை தான் என்னோட கோட்பாடு தான் என்ன சாவங்கச்சேரி வைத்தியசாலையிடம் பெற்ற ஊழல்களை நீங்கள் வெளியொடுத்து நாங்கள் உங்களுக்கு பாராபட்சம் இன்றி ஆதரவுகளை நாங்கள் உங்களுக்கு வழங்கினோம் அதுக்கு பிறகு போய் டக்லஸ போய் தலைவர்கள் சரி விட்டுட்டோம் அதுக்கு பிறகு சஜித் பிரேமதாசிட்ட போனீங்க அதையும் விட்டுட்டோம் அதுக்கு பிறகு பார்த்தா அனுரையிட்ட போய் டீல் சரி அதையும் விட்டுட்டோம் சரி அதையும் பிற்பாடு பார்த்தா தேர்தல் காலகட்டங்களில் உங்களுடைய குரலில் ஏகப்பட்ட கேவலமான கொச்சையான ஆவாச வார்த்தைகள் உங்களது குரலில் வெளியானது சரி அத கூட நாங்கள் டெக்னாலஜி சரி கூட விடுவோம் உங்களுக்கு நான் ஒரு விஷயத்த சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் உங்களுக்கு வழங்கப்பட்ட இருபதாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஏழு வாக்குகளும் படித்தவர்களோ அல்லது இளைஞர் பட்டாளமோ அல்லது சோசியல் ஆக்டிவா உள்ளவங்களோ உங்களுக்கு வாக்கு போட்டிருப்பாங்க நினைக்கிறீங்களா கடைசி வரைக்கும் இல்லை சாவகச்சேரி பிரச்சனையை மட்டும் அடிப்படையாகவே வைத்துக்கொண்டு உங்களுக்கு வாக்கு செலுத்தியவர்கள் உங்களுக்கு எதிரான ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான விமர்சனங்கள் உலகெங்கும் முழுந்த போதும் நான் மட்டும் சரி எல்லாத்தையும் விட்டுட்டு கடந்து போய் சகிப்பு தன்மையோட உங்களைப் பற்றி நான் உண்மையுமே வாய் திறக்க இருந்தேன் ஆனால் இன்னைக்கோ நான் கட்டாயம் வாய் திறந்தி ஆகப்படுமென்ற கட்டாயத்துக்கு நான் தள்ளப்பட்டிருக்கேன் காரணம் என்ன இவ்வளவு காலமும் இந்த யாழ்ப்பாணத்து எம்பிக்களை பார்த்து யாழ்ப்பாணத்து மக்கள் பிரதிநிதிகளை பார்த்து அக்கம் பக்கத்து மாவட்டங்களில் இருக்கக்கூடிய மக்கள் மட்டும் தான் சிரிச்சு கொண்டிருந்தாங்க இன்னைக்கு சிங்களவனும் சேர்ந்து சிரிக்கிறாண்டா போய் பாருங்கடா பார்லிமெண்ட் ஒட்டுமொத்த சிங்களவனும் பார்லிமெண்ட்ல இருந்த படித்தவங்களும் உங்களை பார்த்து சிரிக்கிறாங்கன்னு சொன்னா நீங்கள் எந்த இடத்திற்கு எமது மக்களை கொண்டு போய் நிறுத்தி இருக்கின்றீர்கள் என்று நீங்களே சற்று கற்பனை செய்து பாருங்க உங்களுடைய இந்த நிலைமைக்கு காரணம் ஆறன்னு நினைக்கிறீங்க முழுக்க நீங்க மட்டும்தான் ஏதோ நாங்கள் என்ன செஞ்சாலும் இந்த உலகம் திரும்பி பார்க்கணும் நாம என்ன செஞ்சாலும் அது ஒரு ஒரு பரபரப்பாக இந்த உலகத்தில் பேசப்படணும் ஒரு அட்டென்ஷன் சீக்கிரமாக மட்டும் இந்த உலகத்தில் நீங்கள் இருக்க வேண்டும் என்ற ஒரு ஒரே ஒரு காரணத்துக்காக மட்டும் நீங்கள் இப்படி எல்லாம் நடந்து கொள்றீங்களா எனக்கு தெரியல ஐயா அர்ஜுனா பூமராதன் அவர்களே பூமர் அங்கிள் எஸ் கமான் கமான் அங்கிள் பூமர் அங்கிள் மன்னிச்சுடுங்க அர்ஜுனா ராமநாதன் அவர்களே நாம என்ன செஞ்சாலும் நாளைக்கு ஒரு தலைப்புச் செய்தியா வரணும் நாம என்ன செஞ்சாலும் இந்த உலகங்களை திரும்பி பார்க்கணும் என்று வாழ்றதுக்கு பேர் வாழ்க்கை இல்ல அதுக்கு பேர் வாழ்க்கை இல்ல நாம என்ன செஞ்சாலும் ஏன் நம்மளுடைய ஒவ்வொரு அசைவில கூட நாலு பேர் நல்லா இருக்கணும் நல்லா வாழ வைக்கணும் அதுக்கு பேர் தானே ஐயா வாழ்க்கை நாலு பேர் சாப்பிடுறது ஒண்ணா என்ன <laughs> காதல் <laughs>

எமது தமிழ் மக்களுக்கான மிகப்பெரிய தொல்பொருள் ஆராய்ச்சியாளரான ஐயா ஒரிசா பாலு கூட இந்த அளவு தங்கத்தை தேடி அழிஞ்சிருக்க மாட்டாராப்பா ஆனா நீங்க நடாண்டா விடிஞ்சா பொழுது போட்டா தங்கத்தை காணையில தகர டப்பாவை காணையில இருந்து தேடி கொண்டு தெரியுறீங்க பார்லிமெண்ட்ல இருக்கிறோம் பார்லிமெண்ட்டுக்குள்ள இருக்கேன் தங்கத்தை விட்டு நான் தேடி பாக்குறேன் பின்ன கலரில ஒன்னை காணிலங்க தெரியாது வேற நீங்க சஜித் சீட்ல இல்ல நீங்க வேணுமாட்டா அங்க சபாநாயகர் சீட்ல வேணும்னா போய் உட்காருங்க அது உங்களோட பிரச்சனை அங்க போய் எந்த சீட்ல உட்கார்ற மாட்டதுக்கு முக்கியம் இல்ல நாங்க எந்த ஆசனத்துல உட்கார்ந்தாலும் எமது தமிழ் மக்களுக்கு என்ன செஞ்சு கிழிச்சம் என்ன செஞ்சு முடிச்சம் அதான் முக்கியம் சிறப்புடை மரபின் பொருளும் இன்பமும் அறத்து வழிபடும் தோற்றம் போல களிர் மதில் பாயும் நின் களிர் என்றும் மடங்கலவே போர் எனில் புகழும் புனைகளால் மரவர் கடந்த நாடு தெல்வோம் சென்றோம் என்னான் குணகடல் பின்னதாக குடகடல் வெண்டதை உணரினில் மான் குழம்பு அரைப்ப பலமுறை வரிதலும் உண்டென்று அலமண்டு நெஞ்சு நடுங்கு அவலம் பாய துஞ்சா கண்ண எம் தமிழ் தமிழகத்து அரசு மக்களை கூற்றுடனும் மேல் வரினும் கூடி நின்று எதிர்க்கும் ஆற்றல் அதுவே படை என்ற வள்ளுவன் வாய்மொழிக்கு இலக்கணமாக பாயும் மீட்டிக்கும் தரித்து வரும் தோட்டாக்கும் கூட தவிட்டாமல் பார்வை காட்டுகின்ற வீரர் கூட்டம் வங்கி அது எமது வீறு கொண்ட வாலிபர் கூட்டம் என்று நான் காலந்தோறும் முழக்கம் அடுகின்ற தகுதியை தந்திருக்கின்ற எங்கள் ஊரோடும் உயிரோடும் உணர்வோடும் எமது உதிரத்தோடும் நீக்கமென நிறைந்திருக்கின்ற இமைப்பொழுதில் நெஞ்சில் நீங்காது நிறைந்திருக்கின்ற எமது தமிழத்தின் அடுத்த தலைமுறை தங்கங்களே ஓட காவளியை பாத்து பாத்து எனக்கு மைல தாகம்ப்படுதடா ஐயா அவரு இதெல்லாம் ரொம்ப ஓவரா இருக்கு அவள பார்த்தா இவன் பெரிய இவன் அங்கரா இவர பார்த்தே மாட்டே உங்களுக்கும் கூட கௌசல்யா தங்க மண்டா எங்களுக்கு இங்கட தமிழக மக்கள் அனைவரும் தங்கம் தான் சரி எப்படியோ போகட்டும் இவ்வளவு காலம் நீங்கள் ஒரு தனிப்பட்ட நபர் ஆனால் இதுக்கு பிறகு நீங்கள் யாழ்ப்பாணத்தை சேர்ந்த ஒரு பகுதி மக்களுடைய பிரதிநிதி ஆகவே மக்களுடைய வரிப்பணத்தை எடுத்துக்கொண்டு நாளை அரசாங்கமே உங்களுக்கு பணம் தரும் எதற்காக மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக அந்த பணத்தை வச்சு மக்களுடைய குறைகளை எப்படி நிவர்த்தி செய்யலாம் மக்களுக்கு என்னென்ன அபிவிருத்திகளை நாங்கள் மேற்கொண்டு போகலாம் என்றதை பற்றி மட்டும்தான் நீங்கள் யோசிக்கணுமே ஒழிய இந்த தங்கத்தை காணல தகரத்த தெரிகிறது சும்மா அந்த சுவாக் கொடுக்குற பேர்ல கண்ணாடியை போட்டு ஏதாவது காமெடி பண்றது மற்ற இந்த நாங்கள் என்ன செஞ்சாலும் அது ஒரு தலைப்பு சீரியா வர காரணத்துக்காக சும்மா ஒரு சில விஷயங்களை செய்யறது தயவு செய்து இதெல்லாம் விடுங்க கடைசியா ஒன்றே ஒன்று சொல்லிட்டு போறோம் கட்டமனாக வாழ்வது முகவும் சுலபம் சரியான ஈஸி ஆனா நல்லவனா வாழ்றது கஷ்டம் அதுக்கு கூட பொறுமை தேவை

அதனை கொண்டு சகித்து கடந்து கண்ணை மூடி போகக்கூடிய அந்த அந்த மன உறுதி வேண்டும் ஆகவே இதுக்கு பிறகுண்டாலும் சரி தயவு செய்து யோசிச்சு சிந்தித்து செயற்படுங்க ஐயா மீதம் இருக்கிற கொஞ்ச நஞ்ச பேரையாவது காப்பாத்துங்க ஐயா எப்போதுமே சிரித்து மகிழ்ந்து வாழ்ந்திடுங்கள் ஆனால் நாலு பேர் நம்மள மாதிரி சிரிக்கிற மாதிரி வாழ்ந்துடாதீங்க நன்றி வணக்கம் இது ஓயாதிரைகள் சார்பா கொக்கிகுமார் எங்களுடைய உடல் மண்ணுக்கு தமிழுக்கு மற்றும் தமிழ் விடுதலை புலிகளுக்கு இன்னும் சாதி ஒழிப்புக்கு மற்றும் பணியை நன்றி வணக்கம் நாம் தமிழர் நாமே தமிழர் நன்றி